நீங்கள் சொல்லுங்கள் சார்.
அதான் சார், மூன்றரை மாதமாக கஷ்டப்பட்டாங்க. ரெண்டு டாக்டரு மூணு physiotherapy எல்லாம் பார்த்துட்டோம், ஒன்றும் சரியில்லை. அதனால் Sun Physiotherapy Madurai யில் இருக்குன்னு யூடியூப்பில் பார்த்து வந்தது தான் சார். வந்து அஞ்சாறு நாளில் வலியை குறைச்சிட்டாங்க. அதுக்கு முன்னே ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க, இப்போ சரியாக வந்துருச்சுங்க சார்.
இப்போ
மொத்தம் பதினோரு நாளில் சரியாயிடுச்சுங்க சார்.
அவங்க முதல்ல நடந்ததுக்கு இப்போ நடந்ததுக்கு எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஆ, நல்ல வித்தியாசம் இது.
நல்லா நேரம் நடக்கிறாங்க.
ஆ, பதினோரு நேரம்.
நான் நடப்பேனாண்டே மனசில் நினச்சேங்க சார்.
சரிங்க சார்.
இப்படியே நம்மளை கடவுள் வச்சுட்டா நடப்பேனான்னு தான் நினச்சேன். ஏதோ இந்த அளவுக்கு கடவுள் என்னை நம்பிக்கை வச்சு இந்த ஆஸ்பத்திரிக்கு வந்து நடக்க வச்சுட்டாங்க சார். ஆனால் physiotherapy பண்ணுன அங்கே பண்ணுனதெல்லாம் எனக்கு இந்த அளவுக்கு இல்லைங்க சார். இங்கே வந்து வேறு வித விதமாக physiotherapy பண்ணி எனக்கு க்யூர் பண்ணிட்டாங்க சார்.
இது வந்து physiotherapy ஹாஸ்பிட்டல் மாதிரி.
சரிங்க சார்.
ஸோ இங்கே இங்கே இருக்கிற மாதிரி எக்யூப்மெண்ட் எல்லா இதுலையும் உங்களால் பண்ண முடியாது, அவங்களால பண்ண முடியாது.
புரிய இல்லை சொன்னாங்க சார், physiotherapy இங்கெல்லாம் பண்ணிவிட்டு அங்கே போய் என்ன physiotherapy பண்ணுவேன்னு தான் கேட்டாங்க சார்.
ம்
ஆனால் இங்கே இருக்கிற ட்ரீட்மெண்ட்டு வேறு சாங்க தான்.
நார்மலாக physiotherapy கிளினிக்கில் அங்கே இருக்கிறவங்க இப்போ உங்களுக்கு பார்த்த மேடம் இருக்காங்கல்ல, நந்தினி மேடம், அவங்க அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்க முடியாதுல்ல.
ஆமாங்க சார். கிடையாதுங்க சார்.
ஏன்னா இப்போ உங்களை உங்களை மாதிரி எவ்வளோ பேஷண்ட்ஸ் அவங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
ஆமாங்க சார். ஆமாங்க சார். நந்தினி மேடத்துக்கும் ரொம்ப நன்றிங்க சார்.
ஓகேங்கம்மா, தேங்க்யூங்கம்மா.
ம் சரிங்க சார்.
எக்ஸசைஸ் விடாமல் பண்ணுங்கள். ம் ஓகே, thank you.
சரிங்க சார். ம்.